Hello friends, praise the Lord. Welcome back to my channel Jasliya Kitchen and Vlogs. Friends, என்ன தான் பண்ணாலும் அந்த வெயிட் மட்டும் குறைக்கவே முடியலையேன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? இனிமேல் அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாங்க. நம்ம சேனலில் seven day seven weight loss recipe தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டே நம்ம பெரியவங்க சொல்லி வச்ச மாதிரி இளைத்தவனுக்கு எள்ளு கொழுத்தவனுக்கு கொள்ளுங்கிற பழமொழிக்கு தகுந்த மாதிரி கொள்ளை வச்சு ரொம்பவே டேஸ்டியான, அதே சமயம் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய கொள்ளு வச்சு ஒரு சூப்பரான ரைஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கொள்ளு சாதம் செய்கிறதுக்கு நான் வந்து அரை கிளாஸ் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். நல்லா கல் இல்லாத கொள்ளாக பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லைன்னா கல்லெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வெறும் வாணலியில் நல்லா வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா நல்லா கொள்ளை க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா ஓவர் நைட் ஊற வச்சிடணும். இப்போ நான் மத்தியானத்துக்கு செய்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு மொதல் நாள் நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு ஊறினதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து குக்கரை மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இன்னொரு குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா எண்ணெயில் அது வந்து வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு பத்து பல் நல்லா பெரிய பல்லாக எடுத்துக்கோங்க. பத்து பல் பூண்டை நல்லா தட்டி சேர்த்துட்டு அந்த ப பூண்டோட பச்சை வாசம் போனதும் ஒரு நாலு தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா கொள்ளு, அந்த இதை தண்ணியை வடிச்சிட்டு கொள்ளை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கொள்ளு வேக வச்ச தண்ணியை மட்டும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அது கூடவே நமக்கு தேவையான தண்ணியை சேர்த்து சாதத்துக்கு ஒரு மூணு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஒரு கிளாஸ் அரிசியை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மறக்காமல் செக் பண்ணிவிட்டு சேருங்க. ஏன்னா நம்ம கொள்ளு வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். குக்கரை மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு விசில் விட்டு அதுக்கப்புறமா எடுத்தோம்னா நம்மளுடைய ஹெல்த்தியான வெயிட் லாஸ் கொள்ளு சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுங்க. கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸுக்கும் ரொம்பவே ஆப்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் என்னங்க, சட்டு புட்டுன்னு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. அப்புறம் பாருங்கள் ஊரே கேட்கும் நீ எப்படி வெயிட் லாஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு. அப்போ நான் மறக்காமல் நம்ம சேனலை பற்றி மட்டும் சொல்லிடுங்க, ஓகேவா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். உங்களை இன்னொரு வெயிட் லாஸ் ரெசிபியோட மீட் பண்ணுற மாதிரி வரைக்கும் பாய்.